டேய் கார்த்தி, உனக்கு இது பார்க்கறது நூறாவது பொண்ணு. தயவு செஞ்சு வந்தோடனே கப்புன்னு பிடிச்சிக்கோ. இதை விட்ட உனக்கு ஜென்மத்துக்கு கல்யாணமே நடக்காது. அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச கையோட அப்படியே கொடுக்க வேண்டியது கொடுத்துருண்ணா. சி கரும்பு முடிச்சவன் எனக்கு என்ன தர? அது பொண்ணுக்கு தானே தரணும். நான் கேட்டது என் கமிஷனடா. என்ன இவ்வளோ ஸ்பீடாக இருக்கிறான்?
யோ, இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படியா? பொண்ணு வர சொல்லுங்கயா, பசிக்குது, காப்பி தண்ணியாச்சும் குடிப்போம்.
அப்பா கொஞ்சம் பொண்ணு வர சொல்லு, கொஞ்சம் சீக்கிரமா.
பயந்துட்டான். சும்மா
சும்மாவா? ஆ, பார்த்து பார்த்து பார்த்து, மெதுவா மெதுவா மெதுவா.
அண்ணா.
அண்ணா இல்லம்மா, நான் உனக்கு மாமா.
அவன் என்ன கூப்பிட்டாடா? யோ பிரதர், மாப்பிள்ளை புடியா.
பாய் வந்த இடத்துல இப்படி மானத்தை வாங்குற? உட்கார்றா. அட எருமை, கொஞ்சம் பொறுமை.
வந்தவங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லுமா.
வணக்கம். வணக்கம்.
பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, சீக்கிரம் கட்டி வச்சிருங்க.
சி அப்பா பேச்சு பண்றான். மாப்பிள்ளைக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கான்.
ஒன்றும் இல்லைங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்.
அப்புறம் என்னய்யா, ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சி போச்சு. சட்டு புட்டுன்னு ஒரு தேதி வச்சுட்டு வாங்க, சாப்பிட போலாம்.
அண்ணா.
என்ன?
மாப்பிள்ளை கிட்ட நான் தனியா பேசணும்.
நானும் பேசணும், நானும் பேசணும்.
அப்புறம் என்னய்யா, ரெண்டு பேரும் தனியா பேசணுங்கிறாங்க. சட்டு புட்டுன்னு அமுச்சிட்டு வாங்க, நாம சாப்பிட போலாம் வாங்க.
அப்புறம் பையன் நல்ல பையன், எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லை.
பொண்ணு நல்ல பொண்ணு தான், பொண்ணுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை.
அதெல்லாம் விடுப்பா, போனவங்கள ஆளக்கானு என்ன பண்றாங்கன்னு தெரியல, இவ்வளவு நேரம் ஆச்சு.
இதானே
என்ன போற சத்தம் சத்தமா
தங்கச்சி
கேப்பியாடா, கேப்பியா, கேப்பியா, கேப்பியாடா.
என்னம்மா பேச தனியா கூட்டு வந்து இப்படி போட்டு கும்மு கும்மிட்டு இருக்க?
அண்ணே என்ன பார்த்து என்ன கேட்டான் தெரியுமா?
சொல்லு, என்ன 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 கேட்டா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பேர் என்ன?
என் பேரா கார்த்திக். உங்க பேரு?
என் பேரு நிலா.
நிலாவா? அப்ப நைட் ஆனா வருவீங்களா? அப்ப நைட் ஆனா வருவீங்களா? அப்ப நைட் ஆனா வருவீங்களா?
என்ன பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டானே.
ஆடா பாவி, என் தங்கச்சி பத்தி இப்படி கேப்பா? கேட்க.